Thalaivar one seventy ஒன்னுடைய title டீசருக்கான கவுண்ட் டவுனை வெற்றிகரமாக சன் பிக்சர்ஸ் இன்றைய நாள் ஆரம்பிச்சு வச்சுட்டாங்க. இப்போ இன்னொரு புதிய தகவலோடு நம்ம வந்திருக்கோம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது ஏஎன்ஆர் விர்ச்சுவல் ப்ரொடக்ஷன், அதாவது நாகார்ஜுனா அவர்களுடைய ப்ரொடக்ஷன் தயாரிப்பு நிறுவனம் இது. இதுக்கு வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி போய் பார்வையிட்டாங்க, விசிட் கொடுத்தாங்க. அதை நம்ம ஏற்கனவே அப்டேட் கொடுத்துருந்தோம். அதுமாதிரி மறுபடியும் நீங்கள் பார்க்கலாம் ஸ்க்ரீனில். இது வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சமீபத்தில் ஏஎன்ஆர் விர்ச்சுவல் ப்ரொடக்ஷன் அங்கே வந்து போய் ஒரு விசிட் கொடுத்துருந்தாங்க. இது எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இது நாகார்ஜுனா அவர்கள், அதாவது நடிகர் நாகார்ஜுனா அவர்களுடைய ப்ரொடக்ஷன் நிறுவனம் இது. இப்போது தலைவர் ஒன் செவன்ட்டி ஒனில் நாகார்ஜுனா அவர்கள் வந்து நடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து இப்போ வெளியாகிருக்கு. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயந்தான். ஏன்னா நாகார்ஜுனா அவர்களும் சூப்பர் ஸ்டாரும் இணைந்து ஒரு படம் தமிழில் பண்ணுறாங்க, சேர்றாங்க முதல் தடவையாக அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அதுலேயும் நாகார்ஜுனா அவர்களும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டார், ஏற்கனவே நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து சூப்பர் ஸ்டாருங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டாரோட சேர்கிற போது நிச்சயமாக அது ஒரு பயங்கர ஒரு புதிய ஒரு அனுபவமாக இருக்கும் அவங்களுக்கும். அது மாதிரி படம் பார்க்குற ஆடியன்ஸுக்கும் அது ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். தலைவர் ஒன் செவன்ட்டி ஒனுடைய டைட்டில் டீசர் நாளை மறுநாள் இருபத்தி ரெண்டாம் தேதி சூப்பராக வெளியாக போகுது. நம்ம எல்லாரும் ஒரு மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷனில் இருக்கோம். ஏன்னா இப்போது டைட்டில் என்னங்கிறதே ஒரு மிகப்பெரிய க்யூரியாசிட்டி நமக்கு வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அதில் வாட்சை காமிக்கிறாங்க, கடிகாரத்தை காமிக்கிறாங்க, டயத்தை வச்சு எதுவும் விஷயம் இருக்குமா அந்த படத்தில், டயம் சார்ந்து அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பை கிளப்புறாங்க. இன்னொரு பக்கம் டைட்டில் தங்கம் அப்படிங்கிறாங்க, கோல்டு அப்படிங்கிறாங்க, வைரம்ங்கிறாங்க, என்னென்னமோ பயங்கரமாக ரசிகர்கள் என்னெல்லாம் தோணுதோ வார்த்தைகள் அதை பூரா அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க சோசியல் மீடியாவில். அது வந்து பார்த்திங்கன்னா மீடியா வரைக்கும் போயிருச்சு. சில இணைய ஊடகங்கள் அவங்களும் அதை செய்தியாக வெளியிடுகிற அளவுக்கு ரசிகர்கள் வந்து ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டாங்கன்னு தான் சொல்லணும். இப்போது இப்போது டைட்டில் எதுவாக இருக்க போகுதுன்ட்டு நம்ம பயங்கர எதிர்பார்ப்பில் இருக்கோம். அந்த நொடி, டைட்டில் டீசர் வெளிவரக்கூடிய நொடி ரசிகர்களை கையில் பிடிக்க முடியாது. முழுக்க முழுக்க சோசியல் மீடியா எல்லாத்துலேயுமே தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன்னாக தான் அதுதான் வந்து நிரம்பி இருக்க போகுது. அப்படியே சோசியல் மீடியாவே ஸ்தம்பித்து போகிற அளவுக்கு ஒரு சம்பவம் நடக்க போகுது. அதுலேயும் அனிருத் அவர்கள் எது மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்க போகிறாருங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வேறு நமக்கு மிகப்பெரிய அளவில் இருக்குது. ஏன்னா இப்போ எல்லா முன்னணி நடிகர்களுடைய படங்கள்லையும் அவர் தான் இறங்கி அடிச்சுக்கிட்டு இருக்கார், அனிருத் அவர்கள் தான். அதனால் இதில் எது மாதிரியான ஒரு சம்பவத்தை அவர் பண்ணியிருப்பார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து இருக்குன்னு தான் சொல்லணும். அதனால் நிச்சயமாக ஒரு தாறுமாறான ஒரு சம்பவத்தை எதிர்பார்க்கலாம் அனிருத் அவர்கள்ட்ட இருந்தோம். அதுமாதிரி சூப்பர் ஸ்டார் குட்டியாக ஏதோ ஒரு டைலாக் பேசியிருக்காங்கிற மாதிரி சொல்கிறாங்க, ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது என்னவா இருக்க போகுதுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நமக்கு மிகப்பெரிய அளவில் இருக்குது. அதுமாதிரி நாகார்ஜுனா இருக்கார், இன்னொரு பக்கம் ஸ்ருதிஹாசன் அவர்கள் இருக்காங்கிற நியூஸ் ஏற்கனவே வந்துச்சு. நிறைய பெயர்கள் வந்து அடிபட்டுக்கிட்டு இருக்கு. நான் கண்டிப்பாக லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஒரு நெகட்டிவ் ஷேட் கலந்த ஒரு சூப்பர் ஸ்டாரை நமக்கு கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறது மட்டும் கன்ஃபார்ம். ஏன்னா அது அவரே சொல்லிட்டதுனால. அதனால் ஒரு பயங்கரமான ஒரு வில்லனை, ஒரு வில்லனிசத்தை சூப்பர் ஸ்டார் இது நம்ம பார்த்து அப்படியே மிரள போகிறோம் தேட்டரில் அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் எந்த லெவலில் இருக்குங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் நாகார்ஜுனா rajinikanth அவர்கள் இது வந்து கன்ஃபார்ம் ஆயிருச்சுன்னா அந்த காம்போ உங்களுக்கு வந்து எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருக்குங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.